அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 7/7/2024 முதல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் பொதுவாக சுக்கிரன் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பான அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பதை விட மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை ராசியின் அதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் மிக வலுவாக அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் அதிரடியான பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அதே வேளையில் மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் என்பது சந்திரனின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுதுங்க. சந்திரனின் ஆட்சி வீடாக இருப்பது சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்பு கிரகமாக புதனையும் சந்திரன் சமகிரகமாக சுக்கிரனையும் பார்க்கிறாருங்க. எனவே ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது இனி அசைக்க முடியாத மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இதுவரை பல்வேறு வகையான மாற்றங்களை அதிரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான மனக்குழப்பம், தடைகள், தாமதம், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் என பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி தனது சப்தம பார்வையை பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் ஜென்மத்தில் குரு அமர்ந்திருந்தாலும் கூட சுக்கிரனின் சுப பார்வை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடியவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் மனித வாழ்வுல கனவுல கூட கற்பனையில கூட நினைத்து பார்க்க முடியாத உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான யோக சூழ்நிலைகளை மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுப்பார். அதில் அற்புதம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக நிச்சயமாக திகழ்கிறவர் யார் என்று கேட்டால் அவர் சுக்கிரன் என்று சொல்லிவிடலாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது.
நினைப்பதை விட அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக சுக்கிரன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் பல சிரமத்தையும் ஏற்படுத்துவாருங்க. தற்போது சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு தனது பகை வீடான சந்திரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருந்தாலும் தைரியஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் இந்த தருணத்துல மிகவும் அதிரடியான பல மாற்றங்களை செயல்படுத்துவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக அவரின் கிரகமான புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்துல சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். படிப்புக்கேற்ற வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களது படிப்புக்கேற்ற நல்ல வேலை நீங்கள் விரும்பியபடி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு. சொத்து விற்பனையால் சந்தித்து வந்த பல சிரமங்களை தவிர்த்து லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் குறைவதற்கான சூழலும் வலுவாக உண்டு. சொந்த பந்தங்களால் விரோத மனப்பான்மையில் இருந்த சூழ்நிலையை விலக்கி அன்பும் ஒற்றுமையும் பலப்படக்கூடிய வகையில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரும். அரசியல் துறையில் மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய வகையில் மிகவும் பல அதிரடியான மாற்றங்கள் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. தீவிர முயற்சியால் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி உண்டு. அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவுல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஜென்மத்தில் இருந்தாலும் சுக்கிரன் வலுவாக தைரியத்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு மனோ தைரியம் என்பது அதிகரிக்கும். எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் பெண்மணிகள் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு அவற்றை வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மாணவ மாணவியரின் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கல்வி ரீதியான சிக்கல்கள் அனைத்தும் விலகி சுமூகமான சூழ்நிலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது என்பதை தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருவதால் மற்ற துறைகளை விட இந்த தருணத்தில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானின் ஆதிக்கத்தில் இயங்கக்கூடிய தொழில்துறை வியாபாரத்துறையில் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபம் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பாக கிடைக்கும். பல்வேறு வகையில இந்த தருணத்தில் புதிய தொழில் ரீதியான திட்டங்களை அதிரடியாக செயல்படுத்துவதற்கான சூழல் வலுவாக கிடைக்க போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்துல மிக சிக்கலான தொழில் ரீதியான பணிகளாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மட்டுமல்லாது திட்டமிட்டதை விட மிக வலுவான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். குறிப்பாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில தடையை சந்தித்து வந்த திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள்ல இருந்த சிக்கல்கள் விலகுகிறதுங்க. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைந்து கிடைப்பதால் நீங்கள் நினைத்ததை விட நல்ல வலுவான மாறுதல் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே பல தடைகள் விலகி மிகவும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் நினைத்தபடியே விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். கடன் ரீதியான தொல்லைகளை விலக்குவக்கூடிய வகையில் நல்ல பல ஆக்கப்பூர்வமான முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் உருவாகிறது. யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழலை நிச்சயமாக சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிரடியான பல புதிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாது புதனும் அங்கு இருப்பதால் அறிவாற்றலை பயன்படுத்தி நுணுக்கமாக அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைந்து தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களை யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.